ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து குழம்பு மிளகாத்தூள் காலி ஆயிடுச்சா, அதனால் மிளகாத்தூள் அரைக்கலான்னு மிளகா வாங்கியாந்து வச்சுருக்கேன். நான் வந்து குண்டு மிளகா ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கேன். முந்நூறு சோம்பு, நூற்றம்பது சீரகம், நூறு கசகசா வாங்கியிருக்கேன். இதெல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு கிலோ ஐம்பது கிராம் வரும். இப்படி தான் நான் எப்பயுமே மிளகாத்தூள் அரைப்பேன். இவ்வளோ அரைச்சேன்னா ஒரு நாலு மாதம் வரைக்கும் எனக்கு வரும். ஏன்னா நான் வந்து எங்கள் வீட்டில் குழம்பு நிறையா வைப்போமா, அதனால் நிறையா வந்து மிளகாத்தூள் ஆகும். அப்புறம் மாடியில் காய வைக்கலான்னு போனோம், ஒரே தூசியாக இருந்துச்சா, சரி கொஞ்சம் பெருக்கிட்டு காய போடலான்னு சொல்லிட்டு பெருக்கிட்டுருக்கேன். எங்கள் ஹவுஸ் ஓனரு ரெண்டு பேரும் வாடகைக்கு இருக்காங்க. நாங்கள் அவ்வளோ மாடி பக்கம் போக மாட்டோம். சரி நம்ம ஏதாச்சும் காய வைக்க போகும்போது மட்டும் யூஸ் பண்ணிக்கிடுவோம். அதனால் தூசி இருந்துச்சுன்னு பெருக்கினேன். இது வந்து இந்த அரிசி பை, இது ஏதாச்சும் காய வைக்கணுன்னா அந்த பையை வச்சுப்பேன், அதில் கொட்டி காய வைப்பேன். இப்போ அந்த மிளகாய் அதில் கொட்டி காய வைக்க போகிறேன். நல்ல வெயில் போட்டுருக்கு, ஒரு அரை நேரம் நல்ல வெயிலில் காஞ்சா போதும். மிளகா வந்து காஞ்ச பிறகு நம்ம எடுத்து உடச்சோன்னா டக்குன்னு உடப்படணும். அப்போனா வந்து மிளகா நல்லா காஞ்சிச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நல்லா காஞ்ச பிறகு மிளகா நம்ம தூள் அரைச்சோன்னா நம்மளுக்கு நிறைய மிளகாத்தூள் கிடைக்கும். கா சரியாக காயாமல் போய் அரைச்சோன்னா மிளகாத்தூள் கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள், அதுலேருந்து இந்த தேவையில்லாத மிளகாலாம் நான் பொறக்கிறேன். நான் முன்னெல்லாம் நானும் அப்படியே தான் போடுவேன். ஆனால் இந்த மாதிரி மிளகாயில கிருமி இருக்குது, சாப்பிடக்கூடாதுன்னு நான் ஒரு டாக்டர் பேசினாங்களா, சரி அதுலேருந்து இந்த மாதிரி மிளகாலாம் பொறக்கிடுவேன். அந்த மிளகாலாம் பொறக்கிட்டேன். அப்புறம் வந்து இந்த சோம்பு, சீரகம், கசகசா அதையும் இந்த தட்டில் கொட்டி வெயிலில் காய வச்சிட்டோன்னா எல்லாம் காஞ்ச பிறகு அப்படியே ஒன்றா கொட்டி அரைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்களுக்கு வந்து ஒன்றரை கிலோ வந்து அதிகம்னு நினச்சிங்கன்னா முக்கால் கிலோ மிளகா எடுத்துக்கலாம். நான் குண்டு மிளகா எடுத்திருக்கேன், நீங்கள் குச்சி மிளகா கூட எடுத்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும், அது பிரச்சனை இல்லை. முக்கால் கிலோ மிளகா, அப்புறம் வந்து நூற்றம்பது சோம்பு, நூறு சீரகம், எழுபத்தஞ்சி சீரகம், ஐம்பது கசகசா, இந்த அளவில் போட்டு நீங்கள் அரைச்சிக்கிறலாம். உங்களுக்கு அளவு கம்மியாக வேணும்னா. இன்னொன்று வந்து இந்த மாதிரி இந்த இதே அளவோட உங்களுக்கு தனியாத்தூள் தனியாத்தூளையும் சேர்த்து நீங்கள் அரைக்கனா கூட அரைச்சிக்கிறலாம். இப்போ முக்கால் கிலோ மிளகா போட்டிங்கன்னா அதுக்கு அரை கிலோ தனியாத்தூள் போட்டுக்கிறலாம். முக்கால் கிலோ மிளகா, நூற்றம்பது சோம்பு, எழுபத்தஞ்சி சீரகம், ஐம்பது கசகசா, அரை கிலோ தனியாத்தூள் போட்டு அரைச்சோன்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, எல்லா குழம்புக்கும் வந்து இந்த மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் குழம்புக்கெல்லாம் நீங்கள் நினைப்பீங்க அரிசி பருப்பு அதெல்லாம் நிறைய பேர் போட்டு அரைப்பாங்கன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஒரு முறை அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.